ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் நாட்டுப்புற பாடல்களிலிருந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். ஒரு பொறுத்துக. மாசி பிறையோ நீ வைகாசி மாங்கனியோ, இது வந்து குழந்தை பாடல். மாசி பிறையோ நீ வைகாசி மாங்கனியோ குழந்தை பாடல். மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே ஏற்ற பாடல். ஏற்ற பாடல் அப்படின்னா ஒரு விதமான தொழிற்பாடல் இது. மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே ஏற்ற பாடல். ஆள் போல் தழைத்து அருகு போல வேரூன்றி, இது திருமண பாடல். ஆள் போல் தழைத்து அருகு போல வேரூன்றி திருமண பாடல். சந்திரரே சூரியரே, இது வந்து தெய்வ பாடல். சந்திரரே சூரியரே தெய்வ பாடல். ஆன்சர் வந்து சி. வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கையருவா சொல்லி அடிச்ச அருவா, இப்பாடல் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா தொழிற்பாடல். வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லி அடிச்ச அருவா, இந்த பாடல் எவ்வகையை சார்ந்தது? தொழிற்பாடல். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் ஏழு. நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் ஏழு. வள்ளை என்பது உலக்கை பாட்டு. வள்ளை என்பது உலக்கை பாட்டு. அடுத்து ஒரு பொறுத்துக. காயும் நவிச்சுடர் கூரை. காயும், இது ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க நமக்கு புது புக்கில், அதுலேருந்து கேட்டிருக்காங்க. காயும் நவிச்சுடர் கூரை. விரிகடல், விரிகடல் வந்து பள்ளிக்கூடம். கட்டுமரம் வாழும் வீடு. கட்டுமரம் வாழும் வீடு. பின்னல் வலை அரிச்சுவடி. பின்னல் வலை அரிச்சுவடி. காயும் நவிச்சுடர் கூரை, விரிகடல் பள்ளிக்கூடம், கட்டுமரம் வாழும் வீடு, பின்னல் வலை அரிச்சுவடி. நாட்டுப்புற பாடல்கள் என்பது என்ன பாடல் அப்படின்னா கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி பாடல்கள், இவை அனைத்துமே என்னதான் நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புற பாடல்கள் என்பது கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி பாடல்கள். ஆன்சர் வந்து இவை அனைத்தும். பழங்கால பண்பாட்டின் எச்சம் என்று கருதப்படுவது நாட்டுப்புற பாடல்கள். பழங்கால பண்பாட்டின் எச்சம் என்று கருதப்படுவது நாட்டுப்புற பாடல்கள். எழுதப்படாத பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள் எனப்படுகிறது. எழுதப்படாத பாடல்கள் வந்து நாட்டுப்புற பாடல்கள் எனப்படுகிறது. ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா வானமாமலை. ஆராய்ச்சி அப்படிங்கிற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா வானமாமலை. இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? ஒப்பாரி பாடல்கள். இறந்தவரை பற்றி பாடுவது ஒப்பாரி. வள்ளைப்பாட்டு என்பது உலக்கை பாட்டு. வள்ளைப்பாட்டு எனப்படுவது உலக்கை பாட்டு. லிரிக் பாடல்கள் என்று எவ்வகை பாடல்களை குறிப்பிடுகின்றோம்? தன்னுணர்ச்சி பாடல்கள். லிரிக் பாடல்கள் என்று எந்த வகை பாடல்களை குறிப்பிடுகின்றோம்? தன்னுணர்ச்சி பாடல்கள். உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பை மறக்க பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பை மறக்க பாடும் பாடல், அது நாட்டுப்புற பாடல்கள். என்ன பாடல்கள் அப்படின்னா தொழிற்பாடல்கள் சொல்லுவோம்ல, அதுதான் நாட்டுப்புற பாடல். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். பார்த்தோம்ல, களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழிற்பாடல்.
இந்த ஏற்ற பாட்டு அப்படிங்கிறது இந்த தொழிற்பாடல்களை தான் வரும். ஏற்ற பாட்டு அப்படின்னு சொல்கிறது. இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என்று பாடுவது யாரை பற்றிய பாடல்? இறந்தவரை பற்றி பாடுவது. இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என்று பாடுவது இறந்தவரை பற்றி பாடுவது. வள்ளைக்கு உறங்கும் வளநாட. இதில் வள்ளை என்பதன் பொருள் நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. வள்ளைக்கு உறங்கும் வளநாட, இதில் வள்ளை என்பதன் பொருள் நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு. இப்போ சிக்ஸ்த்தில் நமக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிறதுல ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டில் பார்த்தோன்னா சேர நாட்டின் முத்தேனோ, சோழ நாட்டின் முக்கனியோ, பாண்டி நாட்டின் முத்தமிழோ அப்படிங்கிறது வரும். இது கூட ஒரு பொறுத்துகையில் கேட்கலாம். சேர நாட்டின் முத்தேனோ, சோழ நாட்டின் முக்கனியோ, பாண்டிய நாட்டின் முத்தமிழோ. இதில் கொ முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முத்தேன் அப்படின்னா என்ன? கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனினா மா பலா வாழை. முத்தமிழ்ங்கிறது இயல் இசை நாடகம். தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்பது பொருள். தாலாட்டு அப்படிங்கிறது என்ன இலக்கியங்களில் ஒன்று அப்படின்னா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் அப்படின்னா நாக்கு என்பது பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு, தாள் பிளஸ் ஆட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அ அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடுறது தான் தாலாட்டு. அடுத்து பார்த்தோன்னா இயல் ஆறில் கடலோடு விளையாடு, இதுவும் நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாட்டிலேருந்து தான் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. விடி வெள்ளி அப்படிங்கிறது என்ன? விளக்கு. விடி வெள்ளி அப்படிங்கிறது என்ன? விளக்கு. விரி கடல் அப்படிங்கிறது பள்ளிக்கூடம். அடிக்கும் அலை தான் என்ன? தோழன். அடிக்கும் அலை தோழன். அருமை மேகம். மேகம் வந்து எப்படி இருக்குது? நமக்கு குடை போல இருக்குது. மணல் வந்து பஞ்சு மெத்தை. இடி வந்து காணும் கூத்து. புயல் வந்து ஊஞ்சல். புயல் வர்றது பார்த்தா எப்படி இருக்குது? ஊஞ்சல். பனிமூட்டம் வந்து போர்வை. பனிமூட்டம் போர்வை. காயும் கதிர் வந்து கூரை. காயும் கதிர் சுடர் வந்து கூரை. கட்டு மரம் தான் வாழும் வீடு. மின்னல் வரி அடிச்சுவர் அடிச்சுவரி. பிடிக்கக்கூடிய மீன்கள் தான் என்ன? அவங்களுடைய பொருட்கள். முழு நிலவு வந்து கண்ணாடி. மூச்சடக்கும் நீச்சல் வந்து யோகம். தொழும் தலைவன் வந்து பெருவானம். துணிவோடு தொழில் செய்வன் பாடியிருக்காங்க. இதுலேருந்து கொஸ்டின் கேட்கலாம். விடி வெள்ளி வந்து விளக்கு. வெள்ளி அதாவது வெள்ளி வெளிச்சமாக இருக்கும்ல, அது விளக்கு. விரி கடல், அந்த விரிந்து இருக்கக்கூடிய கடல் வந்து என்ன? பள்ளிக்கூடம். அடிக்கக்கூடிய அலை, அடிக்கக்கூடிய அலை தான் என்ன? தோழன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ்னால் என்ன பண்ணுவாங்க? அடிச்சுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடிக்கும் அலை வந்து தோழன். மேகம், மேகம் தான் என்ன? குடை. அதே மாதிரி வெண் மணல், மணல் வந்து எப்படி இருக்குமா? பஞ்சு மெத்தை. அந்த இடி, இடி இடிக்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு கூத்து நடக்கிற மாதிரி இருக்குமா இடி இடிக்கிறது. புயல் வந்து ஊஞ்சல். புயல் வந்து அடிக்கிறது பார்த்தா எப்படி இருக்கும்? ஊஞ்சல் ஆடுறது மாதிரி இருக்கும். பனி மூட்டம் வந்து பனிமூட்டம் வந்து போர்வை மாதிரி இருக்கும். காயும் கதிர்ச்சுடர் வந்து கூரை. காயும் கதிர்ச்சுடர் கூரை. கட்டு மரத்தில் தான் என்ன பண்ணுவாங்க? அவருடைய வாழும் வீடு. மின்னல் வரி, வரினா என்ன? அரிச்சுவடி. நம்ம மின்னல் வரி வந்து எப்படி இருக்குமா? அரிச்சுவடி மாதிரி இருக்குமா. பிடிக்கக்கூடிய மீன்கள் தான் அவங்களுடைய செல்வம், அவங்களுடைய பொருட்கள். முழு நிலவு வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். மூச்சடக்கும் நீச்சல் வந்து யோகம் செய்கிற மாதிரி. தொழும் தலைவன் தான் பெருவானம்.
இதே தான் அந்த பொருளையும் கொடுத்துருப்பாங்க, அதே தான். அடுத்து இந்த திணை பார்த்தோன்னா நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும், மக்கள் வந்து பரதவன் பரத்தியர், தொழில் வந்து மீன் பிடித்தல் உப்பு விளைவித்தல், அவங்களுடைய பூ வந்து தாளம்பூ, பூ வந்து தாளம்பூ. உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடக்கூடியது தான் என்ன பாடல்? நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? இதை வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எழுத்து வடிவில் இல்லாமல் காதால் கேட்டு வாயால் வழங்கப்படுறதுனால அது வாய்மொழி இலக்கியம்னு சொல்கிறோம். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழிற்பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனும் நாட்டுப்புற பாடலில் தான் வரும். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழிற்பாடல்கள். அப்போ ஏற்றப்பாட்டும் ஓடப்பாட்டும் என்ன பாட்டு? தொழிற்பாடல்கள். இதெல்லாமே எதுக்கூட தான் வரும் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்களில் தான் அடங்கும். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாடல் பார்த்தோன்னா சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயலாய்வு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய பாட்டு யார்? சு சக்திவேல் அவர் கொடுத்த நாட்டுப்புற இயலாய்வு அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது.